திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் காப்புப்பருவம் புள் அரசன்.
மல்லிமா மயில் பெற்ற வில்லியும் கண்டனும் மாவேட்டையாடு காட்டுள் வந்துணைத் தம்பியைப் புலி கொல்ல, நோய் உற்ற மறவனின் துயில் முகத்தில் குல்லை அம் தாமத்தன் எய்தியே நினிளன் குமரனுக்கு உயிர் அளிப்பன் கோயில் இங்கருள் என்று நிதி அருள, வடபெருங்கோயில் முதலிய அமைத்தே. அல்லி அம் கமலை நாயகனுடன் புத்தூருள் அந்தணர் தமைக் கொணர்ந்தே அகரமது தாபித்த காரணம் தோற்றுவான் அவரொடும் தனது பெயரால் வில்லிபுத்தூர் எனப் புகழ்பெற்ற திருநகருள் விமலையைக் காக்க எழுதா வேதம் ஒரு நான்கையும் சிறை கொண்ட பொறை கொண்ட வித்தகப் புள்ளரசனே.
பொருளுரை: மல்லி என்ற வேட்டுவப்பெண் மயிலின் சாயலினாள். அவள் பெற்ற மக்கள் இருவர். அவர்கள் பெயர் வில்லி, கண்டன் என்பன. அவர்கள் இருவரும் விலங்கு வேட்டையாடும் போது காட்டிலே கண்டன் என்ற வலிய தம்பியை புலி கொன்றது. அதனால் துன்பம் உழந்த வில்லி தூங்கிவிட்டான். அப்போது கனவில் துளபத்தின் அழகிய மாலையை அணிந்த திருமால் தோன்றினான். நின் தம்பிக்கு நான் உயிர் அளிப்பேன், நீங்கள் இருவரும் எனக்கு ஒரு கோயிலை இவ்விடத்தில் அமையுங்கள் என்று கூறிச் செல்வமும் அளித்து உதவினான். அச்செல்வத்தைக் கொண்டு வடபெருங் கோயில் முதலிய கட்டடங்கள் அமைக்கப்பட்டன. அக்கோயிலில் அகைதழ் அழகிய பூமகள் தலைவன் எழுந்தருளினான். அங்கு அக்கிரகாரம் ஏற்படுத்தி அந்தணர்களைக் குடியேற்றினர். அந்த அகரம் நிறுவிய காரணம் விளங்கும் பொருட்டு, வேடன் குலத்துப் புதல்வன் பெயரும் வில் அணிந்தமையால் வந்த வில்லி என்ற இறைவன் பெயரும் இணைந்து வில்லி என்பதுடன், புதுவதாக அமைந்த ஊர் என்பதால் புத்தூர் என்பதையும் சேர்த்து வில்லிபுத்தூர் என்று புகழ் பெற்றது அத்திருநகரம். அங்கு தோன்றிய விமலையாகிய ஆண்டாள் நாயகியை, எழுதா மறை ஒரு நான்காகிய சிறகுகளையும் பொறுமையையும் கொண்ட பேரறிஞன் ஆகிய புள் அரசன், கருடன் காப்பாற்றுக.